9th வரலாறுல செகண்ட் லெசன் பண்டைய நாகரிகங்கள். இதில் சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக் மட்டும் கவர் ஆகிற மாதிரி கொஸ்டின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, சிந்துவெளி நாகரிகமானது ஹரப்பா நாகரிகம் எனவும் அழைக்கப்படுகிறது. சிந்துவெளி நாகரிகம் வந்து ஹரப்பா நாகரிகம் எனவும் அழைக்கப்படுகிறது. கூற்று 1 வந்து சரிதான். கூற்று 2, சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் சுமார் 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் வரை பரவியுள்ளது. இல்லை, இது முக்கியமானது. எத்தனை கிலோமீட்டர் வரை பரவி உள்ளதுன்னா 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரவி உள்ளது. எங்கன்னா இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும். இல்லை, ரெண்டுமே சரியானது தான். ஆப்ஷன் வந்து ஏ, கூற்று 1 மற்றும் 2 சரி. சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகளை சரியாக பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கு எல்லை வந்து பாகிஸ்தான், வடக்கு எல்லை வந்து ஷோர்ட்டுகை ஆப்கானிஸ்தான், கிழக்கு வந்து ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம், தெற்கு வந்து மகாராஷ்டிரா டைமாபாத், மேற்கு வந்து பாகிஸ்தான், வடக்கு வந்து ஆப்கானிஸ்தான், கிழக்கு உத்தரப்பிரதேசம் ஆலம்கீர்பூர், தெற்கு வந்து டைமாபாத். இதில் ஆப்ஷன் வந்து டி 3 4 1 2. சிந்துவெளி நாகரிகம் பரவி இருந்த முக்கிய பகுதிகளில் சரியானது எது? சிந்துவெளி நாகரிகம் பரவி இருந்த முக்கிய பகுதிகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான், ஹரியானா. இதில் 4 இடமே சரியானது தான். ஆப்ஷன் வந்து டி 1 2 3 4 சரி. குஜராத், பாகிஸ்தான், ராஜஸ்தான், ஹரியானா. சிந்துவெளி நாகரிகத்தின் பகுதிகளை சரியாக பொறுத்துக. ஹரப்பா வந்து பஞ்சாப், பாகிஸ்தான். ஹரப்பான்னு கொடுத்துருந்தாங்கன்னா பஞ்சாப் வரணும். மொகஞ்சதாரோ வந்து சிந்து, பாகிஸ்தான். ஹரப்பானா பஞ்சாப், மொகஞ்சதாரோனா சிந்து. தோலாவிரா குஜராத், காளிபங்கன் ராஜஸ்தான். இதில் ஆப்ஷன் வந்து ஏ 3 1 4 2. ஹரப்பானா பஞ்சாப், மொகஞ்சதாரோனா சிந்து, காளிபங்கன்னா ராஜஸ்தான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் பகுதிகளை சரியாக பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோத்தல், லோத்தல் வந்து குஜராத். பானவாலி, பானவாலி வந்து ராஜஸ்தான். ராகி கர்கி ஹரியானா. சுர்கோடா குஜராத். இதில் ரெண்டு இடமுமே குஜராத் கொடுத்துருக்காங்க. லோத்தல், சுர்கோடா இது ரெண்டுமே குஜராத் தான். லோத்தல், சுர்கோடா ரெண்டுமே குஜராத் தான். ராகி கர்கி வந்து ஹரியானா, பானவாலி வந்து ராஜஸ்தான். இதில் ஆன்சர் வந்து 4 3 1 2.
இதான் சரியானது. ஆப்ஷன் வந்து பி. இதே வந்து உங்களுக்கு 2 3 1 4 இது கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷனில் அதை கொடுத்துக்கோங்க. அடுத்தது கூற்று, ஹரப்பா மக்கள் சுட்ட மற்றும் சுடாத செங்கற்கல்லையும் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தினார்கள். ஹரப்பா மக்கள் வந்து சுட்ட மற்றும் சுடாத செங்கற்கல்லையும் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தினார்கள். கூற்று 1 வந்து சரிதான். கூற்று 2, மொகஞ்சதாரோவில் உள்ள மாபெரும் குளியல் குளம் ஒரு முக்கியமான கட்டுமானமாகும். இல்லை, கூற்று 2 சரிதான். குளியல் குளம் வந்து அதாவது பெருங்குளம் வந்து எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. இது வந்து முக்கியமான கட்டுமானமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 2 சரிதான், 1 சரி, 2ம் சரி. ஆப்ஷன் வந்து ஏ. பூசாரி அரசன் என்று அறியப்பட்ட சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம். இது முக்கியமானது. பூசாரி அரசன் என்று அறியப்பட்ட சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எதுனா மொகஞ்சதாரோ. சிந்துவெளி மக்கள் அறியாது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் அறியாது எதுனா குதிரை, இரும்பு. இது ரெண்டுமே தான் அறிந்திருக்க மாட்டாங்க. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. ஹரப்பா மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டனர். அவர்கள் கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டார்கள். இரட்டை சாகுபடி முறையையும் அவர்கள் கடைபிடித்தார்கள். இல்லை, முக்கியமானது இரட்டை சாகுபடி முறையையும் அவர்கள் கடைபிடித்தார்கள். இல்லை, கூற்று 1 ஃபுல்லாகவே சரிதான். ஹரப்பா மக்கள் வந்து வேளாண்மையில் ஈடுபட்டனர், இது சரிதான். அவர்கள் வந்து கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டார்கள். இரட்டை சாகுபடி முறையையும் அவர்கள் கடைபிடித்தார்கள். கூற்று 1 வந்து சரிதான். கூற்று 2, ஹரப்பா மக்கள் குதிரைகளை பயன்படுத்தவில்லை. ஹரப்பாவின் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படுகிறது. ஹரப்பா மக்களுக்கு வந்து குதிரையை பற்றி தெரியாது. அடுத்தது பாருங்க, ஹரப்பா மக்கள் வந்து மாடுகளை எவ்வாறு அழைத்தார்கள்னா ஜெபுன்னு. இது ரொம்ப முக்கியமானது. இல்லை, ரெண்டுமே சரியானது தான். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு கூற்று வடிவத்தில் கொடுத்துருக்கோம். ஹரப்பா மக்கள் ஓவியங்கள் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களை பயன்படுத்தினார்கள். ஹரப்பா மக்கள் வந்து ஓவியங்கள் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களை பயன்படுத்தினார்கள். ஒன்று வந்து சரிதான். கூற்று 2 என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மண்பாண்டங்கள் வந்து ஆழமான சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை. என்ன சொல்றாங்கன்னா மண்பாண்டங்கள் வந்து சிவப்பு நிறத்தில் ஃபுல்லாக பூசப்பட்டு அதில் வரைஞ்சது என்னன்னா கருப்பு நிறத்தில் தான் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, கூற்று 1 சரிதான், கூற்று 2 சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்தது கூற்று, ஹரப்பா பண்பாட்டு மக்கள் செர்ட் என்ற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தினார்கள். இல்லை, ரொம்ப முக்கியமானது, எந்த கல் வகையினா செர்ட் என்ற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் பயன்படுத்தினதுன்னா ஹரப்பா மக்கள். இல்லை, கூற்று 1 வந்து சரிதான். கூற்று 2, ஹரப்பா மக்கள் வந்து இரும்பின் பயனை அறியவில்லை. ஹரப்பா மக்கள் வந்து குதிரை, இரும்பு இந்த ரெண்டுமே அவங்களுக்கு தெரியாது. கூற்று 1 சரிதான், கூற்று 2 சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ.
அடுத்தது கூற்று தான், மொகஞ்சதாரோ மக்களுக்கு மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் லாஸ்ட் வேக்ஸ் தொழில்நுட்பம் தெரிந்திருந்தது. இல்லை முக்கியமானது வந்து எந்த தொழில்நுட்பம் தெரிந்ததுன்னா லாஸ்ட் வேக்ஸ் தொழில்நுட்பம் தெரிந்தது. கூற்று 1 வந்து சரிதான். கூற்று 2, ரோக்ரி ஷேர்ட் என்பவை பாகிஸ்தானில் உள்ள ரோக்ரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செர்ட் மூலப்பொருட்களை குறிக்கிறது. இல்லை கூற்று 2 சரிதான். ரோக்ரி ஷேர்ட் என்பவை பாகிஸ்தானில் உள்ள ரோக்ரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செர்ட் மூலப்பொருட்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 1 சரிதான், கூற்று 2 சரிதான். இதுலேயும் ஆப்ஷன் ஏ தான். ஹரப்பா மக்கள் குறித்த செய்திகளில் சரியானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். ஹரப்பா மக்கள் வந்து பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். ஏ வந்து சரிதான். உலோகத்தாலும் கல்லாலுமான அணிகலன்களை பயன்படுத்தினார்கள். இல்லை பியும் சரிதான். ஹரப்பா மக்கள் வந்து உலோகத்தாலும் கல்லாலுமான அணிகலன்களை பயன்படுத்தினார்கள். அடுத்தது செம்மணிக்கல், அதாவது கார்னிலியன் செம்பு மற்றும் தங்கத்தாலான அணிகலன்களை செய்தார்கள். இதில் அனைத்துமே சரியானது தான். ஹரப்பா மக்கள் மெசபடோமியர்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்தார்கள். ஹரப்பா மக்கள் வந்து மெசபடோமியர்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்தார்கள். இது சரிதான். கூற்று 2, கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெழுக்கா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும். இது ரொம்ப முக்கியமானது. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெழுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 1 சரிதான், கூற்று 2 சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. மெழுகா என்ற குறிப்பு வந்து எதை குறிக்குதுன்னு கேட்டாங்கன்னா சிந்து பகுதியை. எந்த எழுத்துக்கள்னா கியூனிஃபார்ம் எழுத்துக்கள். அடுத்தது கூற்று தான், ஹரப்பா மக்கள் முறையான எடைகளையும் அளவுகளையும் பயன்படுத்தினார்கள். 1 வந்து சரி. கூற்று 2, ஹரப்பா நாகரிக பகுதிகளில் கனசதுரமான செர்ட்டு எடைகள் கிடைத்துள்ளன. எடைகளின் விகிதம் வந்து 1:2:4:8:16:32 என்று 2 2 மடங்காக அதிகரித்தன. இல்லை கூற்று 2 சரிதான். இது ரொம்ப முக்கியமானது. எடைகளின் விகிதம் வந்து எவ்வாறு அதிகரித்ததுன்னா 2 2 மடங்காக அதிகரித்தது. எப்படின்னா 1:2:4:8:16:32. 2 2 பெருக்கி 4, 4ஓட 2 பெருக்கி இருக்காங்க 8, 8ஓட 2 பெருக்கி இருக்காங்க 16, 16ஓட 2 பெருக்கி 32, அடுத்து 32ஓட 8 பெருக்கி 64. இது மாதிரியே போகும். இல்லை கூற்று 1 சரிதான், கூற்று 2 சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ.
ஹரப்பா எழுத்துக்கள் இதுவரை வாசிக்கப்படவில்லை. ஹரப்பா எழுத்துக்கள் வந்து இதுவரை வாசிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்துவெளி நாகரிகமே இந்திய பண்பாட்டு உருவாக்கத்துக்கு அடித்தளம் எனலாம். இந்த ஒன்று வந்து சரிதான். ஹரப்பா எழுத்துக்கள் வந்து இதுவரை வாசிக்கப்படவில்லை, இது சரிதான். சிந்துவெளி நாகரிகமே இந்திய பண்பாட்டு உருவாக்கத்துக்கு அடித்தளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கூற்று 1 வந்து சரிதான். கூற்று 2, சிந்துவெளி மக்கள் இயற்கையை வணங்கினார்கள், அரச மரத்தை வழிபட்டார்கள். சிந்துவெளி மக்கள் வந்து எதனை வணங்கினார்கள்னா இயற்கையை. எதை வந்து வழிபட்டார்கள்னா அரச மரத்தை. இது முக்கியமானது. இல்லை கூற்று 1 சரிதான், கூற்று 2 சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. சிந்துவெளி கால நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்ட இடம். சிந்துவெளி கால நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்ட இடம் எதுனா காளிபங்கன், ராஜஸ்தான். காளிபங்கன்னா ராஜஸ்தான்னு சொல்லியிருப்போம். இதில் காளிபங்கன் பானவாளி வந்து ராஜஸ்தான் வரும். தோலாவீரா லோத்தல் இது ரெண்டுமே குஜராத் வரும். இது வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் பகுதிகளில் வந்து பார்த்துருப்போம். அடுத்தது பொறுத்துக. தொடக்க ஹரப்பா நாகரிகம் கிமு 3300லேருந்து 2600. முதிர்ந்த ஹரப்பா நாகரிகம் வந்து கிமு 2600லேருந்து 1900. பிந்தைய ஹரப்பா நாகரிகம் 1900லேருந்து 1700. தொடக்கத்தில் வந்து 3300 to 2600. அடுத்து முதிர்ந்த ஹரப்பா நாகரிகம் 2600 1900. அடுத்தது பிந்தைய ஹரப்பா நாகரிகம் 1900 1700. 3300 2600. அதுக்கு அடுத்ததே பாருங்க 2600 வந்துருச்சு, 1900. அடுத்து 1900 1700. ஆப்ஷன் வந்து டி 3 1 2. சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி பெற தொடங்கிய ஆண்டு கிமு 1900. சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைய தொடங்கிய ஆண்டு எப்பனா 1900 கிமு. கீழ்கண்டவற்றில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா மக்கள் எழுதும் கலையை அறிந்திருந்தனர். ரோசட்ட கல்லில் காணப்பட்டது போல மும்மொழிகள் பயன்படுத்தவில்லை. இல்லை ஒன்று வந்து சரிதான். ஹரப்பா மக்கள் வந்து எழுதும் கலையை அறிந்திருந்தனர். ரோசட்ட கல்லில் காணப்பட்டது போல மும்மொழிகள் வந்து பயன்படுத்தப்படவில்லை. ஒன்று வந்து சரிதான். ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளது என்றார். இல்லை ரெண்டும் சரியானதுதான். ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்துவெளி எழுத்துக்கள் வந்து திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை ஒன்றும் சரிதான், ரெண்டும் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ.
ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்று கூறியவர். ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்றவர் யாருன்னா ஐராவதம் மகாதேவன். பூம்புகார் அருகில் மேல பெரும்பள்ளம் என்னும் இடத்தில் பானைகள் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டுனா மே 2007. சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன என்று கூறியவர் பர்போலா. சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன என்று கூறியவர் யாருன்னா பர்போலா.